புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறந்த பள்ளி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. உங்கள் பிள்ளைகளை திறமையானவர்களாக ஆக்கணுமா? இன்றை சேருங்கள்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, திருக்கோகர்ணம், புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தனியார் மகாலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 17வது ஒன்றிய மாநாடு மாவட்ட பொருளாளர் திருஞானம் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மாநில செயற்குழு உறுப்பினர் சிவப்புண்ணியம், மாவட்ட செயலாளர் செங்கோடன், ஒன்றிய செயலாளர் ஜேசுராஜ் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். இந்த ஒன்றிய மாநாட்டில் கரம்பக்குடி முழுவதும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த புறவழி சாலை அமைத்து தரக்கோரியும், கரம்பக்குடி தாலுகாவிற்கு மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், போக்குவரத்து காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையம் அமைத்து தர கோரியும், கரம்பக்குடியில் இயங்கி வரும் மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தினமுல்லை செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.